Needhi kadhaigal TV.
அது ஒரு அழகான கிராமம். காலையில ஆறு மணி. ராஜேஷ் அவன் வீட்டு திண்ணையில உட்காந்துக்கிட்டு வேப்பங்குச்சியில பல்லு தேய்ச்சிக்கிட்டு இருக்கும்போது அவனுடைய பொண்டாட்டியான லக்ஷ்மி விளக்கேத்துறதுக்காக எண்ணெய் டப்பா எங்க இருக்குன்னு தேடிக்கிட்டு இருந்தா. ஏங்க, அந்த எண்ணெய் பாட்டிலை எங்க வச்சீங்க? விளக்கேத்தணும், இருட்டு இன்னும் போகல. ராஜேஷ் ரொம்ப கோவமா,
ஏன் இப்ப என்ன டப்பா எதுக்கு? அதான் சூரியன் வந்துட்டான்ல, கதவை திறந்து வையி, வெளிச்சம் வீட்டுக்குள்ள வரப்போகுது. இதுக்கு எதுக்கு எண்ணெயை வீணாக்கிக்கிட்டு?
ஜன்னல் திறந்து வச்சா சில்லுன்னு காத்து வீசும். சமையல் அறையில கொஞ்சம் கூட வெளிச்சமே இல்ல. ஒரே ஒரு விளக்கு ஏத்தி வச்சா உங்க அப்பன் சொத்து ஒண்ணு குறைஞ்சு போயிடாது. நேத்து தானே ரெண்டு லிட்டர் எண்ணெயை வாங்கிட்டு வந்தோம்.
ஆ, ரெண்டு லிட்டர் வாங்கிட்டு வந்தா ரெண்டே மாசத்துல அதை காலி பண்ணணுமா என்ன? ரெண்டு லிட்டர் எண்ணெய் ஆறு மாசம் வரணும். இப்ப எதுக்கு விளக்கேத்தணும்? இருட்டுல உனக்கு கண்ணு தெரியாதா என்ன?
நீங்களும் உங்க கஞ்சத்தனமும் ஒரு காஃபியாவது வச்சுக்கிட்டு வரேங்க.
காப்பியா? என்ன இது புதுசா காப்பி குடிக்கிற பழக்கம்? தினமும் கஞ்சி தண்ணியை தானே குடிப்ப. காப்பி தூளோட ரேட் என்னன்னு தெரியுமா? மாட்டுப்பால் இருக்குல்ல, அதை மட்டும் நல்லா காய்ச்சி குடி.
அந்த பால் கண்ணுக்குட்டிக்கே பத்தாது. கடைசி சொட்டு பால் இருக்கிற வரைக்கும் நீங்க கறந்து வித்துடுறீங்க. பக்கத்து வீட்டுக்காரம்மா நேத்து கேக்குறாங்க, உங்க வீட்டுல தான் அவ்வளோ பால் இருக்கே, ஆனா நீயே இவ்வளவு மெலிஞ்சிருக்கேன்னு. அசிங்கமா இருக்கு.
இதில் அசிங்கப்பட என்ன இருக்கு? நாம சிக்கனமா இருக்க பெருமைப்படணும். யாருக்காவது கஷ்டம்னா நம்ம கிட்ட தான் கேட்டு வருவாங்க.
சரி, அந்த எண்ணெய் பாட்டில கொடுங்க. குழம்புக்கு தாளிச்சு கொட்டவாவது எண்ணெய் வேணும்ல.
இதெல்லாம் எண்ணெயில் தாளிச்சு கொட்டலைன்னு யார் அழுதா? ஏன் வேக வச்ச காய்கறி சாப்பிட மாட்டியா? அதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது.
லக்ஷ்மி ரொம்ப கோவமா, உங்ககிட்ட பேச எனக்கு நேரம் இல்ல, எண்ணெய் பாட்டில் எங்க இருக்குன்னு சொல்லுங்க, இல்லைன்னா அவ்வளவுதான். ராஜேஷ் விருப்பமே இல்லாம
பரணையில் அரிசி டப்பாவுக்கு பின்னாடி வச்சிருக்கேன் பாரு, பார்த்து பயன்படுத்து. ஒரு துளி கூட வீணாக கூடாது.
லக்ஷ்மி கோவமா வீட்டுக்குள்ள போனா. அப்பதான் பக்கத்து வீட்டு ரங்கையா அங்க வந்தான்.
ராஜேஷ் மச்சான் வணக்கம். யார் இது? ரங்கையாவா? என்ன இந்த பக்கம்? ஒரு முக்கியமான விஷயமா வந்தேன். என் சின்ன பொண்ணுக்கு ஜுரம் அடிக்குது. கையில் ஒத்த ரூபா கூட இல்லை. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகணும். ஒரு பத்து ரூபா கூட சீக்கிரமா திருப்பி தரேன். பத்து ரூபாவா? என்ன ரங்கையா, என்கிட்ட ஏது அவ்வளவு பணம்? நான் கூட ஏழை தானப்பா. அப்படி சொல்லாத மச்சான், உன்கிட்ட பணம் இருக்கும். இப்போ எனக்கு பண தேவை அதிகமாக இருக்கு மச்சான். வட்டி வேணும்னா தரேன். அட நீ வேற சும்மா இரு. என்கிட்ட பணம் இருந்தா தர மாட்டேனா? என்கிட்ட பணம் இல்லை. வேணும்னா சாம்பையாவை போய் கேளு. அவன்கிட்ட போய் கேட்கணுமா? நீ நம்மாளுன்னு வந்து கேட்டேன். பண விஷயத்துல எல்லாரும் ஒன்று தான். என்கிட்ட இல்லை, அதனால தான் அவன்கிட்ட போக சொல்கிறேன்.
அப்படின்னு சொல்லி ராஜேஷ் பல்ல தொலக்க ஆரம்பிச்சான். ரங்கையா கவலையா அங்கிருந்து போயிட்டான். இது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்த லக்ஷ்மி வெளியில வந்து, ஏங்க பாவங்க ரங்கையா அண்ணன் பத்து ரூபாய் தானே கேட்டாரு, கொடுத்துருக்கலாம்ல. சின்ன குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு தானே கேட்டாரு, அதுக்கு போய் இப்படி பண்றீங்களே.
வாய மூடு. இன்னைக்கு ஒருத்தருக்கு கொடுத்தா இன்னொருத்தவங்க வருவாங்க. கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதை எதுக்கு கொடுக்கணும்?
கடவுள் நமக்கு கொடுத்தது மத்தவங்களுக்கு கொடுக்கணுங்க.
தேவையில்லாம செலவு பண்ணாதான் கடவுளுக்கே கோபம் வரும். நீ போய் உன்னோட வேலையை பாரு.
அன்னைக்கு மதிய நேரம் லக்ஷ்மியோட வீட்டு வாசல்ல ஒரு வண்டி வந்து நின்னுச்சு. அதுல இருந்து சோமையா இறங்குனான். சோமையா லக்ஷ்மியோட அண்ணன். அவன் ரொம்பவும் புத்திசாலி. அண்ண வாண்ண, எவ்வளவு நாளாச்சு உன்னை பார்த்து, உள்ளவா அண்ண.
நல்லா இருக்கியா தங்கச்சி? உன்னையும் மாப்பிளையும் பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன்.
ராஜேஷ் விருப்பம் இல்லாம,
வா மச்சான். என்ன திடீர்னு இந்த நேரம்? சரியா சாப்பாட்டு நேரத்துக்கு?
அதை கேட்டு சோமையா,
சாப்பாட்டு நேரத்துக்கு தான் சொந்தக்காரங்க வரணும் மாப்பிள்ள, அப்பதானே எல்லாம் தெரியும்.
ராஜேஷ் புலம்பிக்கிட்டே,
லக்ஷ்மி, உங்க அண்ணன் வந்திருக்காரு. சாப்பாட்டுக்கு கொஞ்சம் அரிசியை சேர்த்து போடு, இருக்கிற குழம்ப ஊத்து.
சோமையா மனசுக்குள்ள,
இவன் கஞ்சத்தனத்தை இன்னும் விடலையா? இவனுக்கு பாடம் கற்றுக் கொடுக்கணும்.
எல்லாரும் சாப்பிட உக்காந்தாங்க. லக்ஷ்மி கத்திரிக்காய் குழம்பும் மோரும் வச்சா.
என்ன தங்கச்சி, வீட்டில் நெய் இல்லையா? அதான் உங்க வீட்டில் அவ்வளோ மாடுங்க இருக்கே.
அந்த மாடு இப்பெல்லாம் பால் குடுக்கறதே இல்லைன்னு
ஆமா மச்சான், நெய் உடம்புக்கு நல்லதில்லை, கொழுப்பை அதிகமாக்கிடுமா, அதனால சாப்பாட்டில் சேர்த்துக்காத.
சோமையா சிரிச்சுக்கிட்டே.
சரி சரி, இருக்கிறத சாப்பிட்டுக்கிறேன். ஆனா மாப்பிள்ள, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். எனக்கு தெரிஞ்சு வரதராஜன்னு ஒரு ஜமீன்தார் இருக்காரு. யாரெல்லாம் சிக்கனமா நேர்மையா இருக்காங்களோ அவங்களுக்கு நிறைய பணம் கொடுக்கறாராம். அவர் இப்ப நம்ம தாலுக்காக்கு தான் வந்திருக்காரு.
ராஜேஷ் சந்தோஷமா,
என்னது உண்மையாவா? லட்சம் தருவாரா? ஆ, நான் உன்னை பத்தி சொன்ன மாப்பிள்ள, என் தங்கச்சி புருஷன் நேர்மையானவர், சிக்கனமானவருன்னு உன்னை அவர் பார்க்கணும்னு சொன்னாரு.
அதை கேட்டதோ ராஜேஷ்,
நல்ல வேலை பண்ணியிருக்க மச்சான். அவரு எப்போ வராரு? இன்னைக்கு சாயந்தரம் தான் வரேன்னு சொன்னாரு. ஆனா ஒரு முக்கியமான விஷயம், அவர் எந்த வீட்டுக்கு போனாலும் அவரை நல்லபடியா கவனிக்கணும். அவருக்கு விருந்து சாப்பாடு போடணும். அதில் உன் கஞ்சத்தனத்தை காட்டுனீனா அப்புறம் உன் வீட்டுக்கே வரமாட்டாரு. விருந்து சாப்பாடா? விருந்து சாப்பாடுனா நிறைய செலவாகுமே. அட நீ ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணா பத்து லட்சம் தருவாரு. பத்து லட்சம் பெருசா ஆயிரம் பெருசா?
அதை கேட்டதோ ராஜேஷ்,
பத்து லட்சத்துக்கு ஆயிரம் ரூபாய் செலவு பண்றது தப்பு இல்லை. லக்ஷ்மி கேட்டியா? நம்ம தலையெழுத்து மாறப்போகுது. சாப்பாடு சாதாரணமாக இருக்கக்கூடாது. பாஸ்மதி அரிசியில தான் சோறு வடிக்கணும். பத்து வித பொரியல், அஞ்சு வகை குழம்புன்னு எல்லாம் இருக்கணும். கண்டிப்பா கண்டிப்பா. லக்ஷ்மி, என்ன வாங்கணும்னு சொல்லு, நான் போய் வாங்கிக்கிட்டு வரேன்.
ராஜேஷ் சந்தைக்கு போனான்.
சட்டப்பையில இருந்து பணம் எடுக்கும் போது அவனுக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருந்துச்சு. அப்போ கடைக்காரரு,
என்னங்க தம்பி, உங்க வீட்டில் இன்னைக்கு என்ன விசேஷம்? இவ்வளோ காய்கறி வாங்கிட்டு போறீங்களே. விசேஷம் எதுவும் இல்லை, வீட்டுக்கு ஒரு பெரிய மனுஷன் வராரு, அவருக்கு விருந்து வைக்கணும்.
ராஜேஷ் ஒவ்வொரு பொருளா வாங்கும் போது மனசுக்குள்ள பத்து லட்சம் பத்து லட்சம் அப்படின்னு சொல்லி வாங்கினான். கடைசியில எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தான்.
லக்ஷ்மி, அந்த பாயாசத்துல முந்திரி அதிகமா போடு, வரவரு நம்மள கஞ்சோன்னு நினைக்க கூடாது.
போடுறேங்க, ஆனா அவரு வரலன்னா செஞ்சது எல்லாத்தையும் என்ன பண்றது?
அதான் உங்க அண்ணன் இருக்காருல, வருவாரு வருவாரு.
பலவிதமான சாப்பாடு தயாராச்சு. மனம் வீடு முழுக்க பரவி இருந்துச்சு. ராத்திரி ஒன்பது மணி ஆச்சு. அப்ப சோமையா தனியா தான் வந்தான்.
என்ன மச்சான், ஜமீன்தார் எங்க வரலையா? அது ஒரு பிரச்சனை மாப்பிள்ள. பக்கத்து ஊரில் ஏதோ ஒரு கஞ்ச பிசினாரி அவங்க அப்பா அம்மாவுக்கு சாப்பாடு போடலையாம். அதை ஜமீன்தார் கேள்விப்பட்டாரா? இந்த ஊரில் கஞ்ச பிசினாரிங்க நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் வரவே இல்லை. ஐயோ, நான் அப்படி இல்லைன்னு நீ சொல்லலையா? நான் சொன்ன மாப்பிள்ள, உன் தங்கச்சி வீட்டுக்காரு அவ்வளோ நல்லவருனா சமைச்சதை ஊரில் இருக்கிற ஏழைங்களுக்கு கொடுக்க சொல்லு, அப்போ நான் பார்த்துட்டு வந்து பத்து லட்சம் தரேன்னாரு. என்னது, ஏழைங்களுக்கு கொடுக்கணுமா? நான் அந்த அளவுக்கு சமைக்கலையே.
லக்ஷ்மி சந்தோஷமா, நல்ல விஷயம் தானங்க, ஊர்ல இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு அவங்களுக்கு வயிறார சாப்பாடு போடலாம். ராஜேஷும் வேற வழி இல்லாம
சரி, என்ன பண்றது
அப்படின்னு சொல்லி ஏழைங்க நிறைய பேரையும் அதே மாதிரி தெரிஞ்சவங்களையும் கூப்பிட்டாங்க. எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க.
அப்பாடா ராஜேஷ் தம்பி, உங்க வீட்டு சாப்பாடு இவ்வளோ சுவையா இருக்கும்னு தெரியாது. ஆமா மச்சான், காலையில தான் என்கிட்ட பணம் இல்லைன்னு சொன்ன. ஆனா இப்படி ஒரு சாப்பாடு இப்ப போடுற. உன் மனசு வெண்ண மாதிரி. என் பொண்ணும் நல்லா சாப்பிட்டா.
ராஜேஷ் எல்லாருமே மனசார சாப்பிட்டு வாழ்த்துறத பார்த்ததும் அவன் மனசு மாறுச்சு.
மச்சான், எல்லாரும் சந்தோஷமா சாப்பிட்றத பார்க்கும்போது என் மனசுக்கு ஏதோ நிறைவா இருக்கு.
வந்தவங்க எல்லாருமே போயிட்டாங்க. இப்ப ராஜேஷ், சோமையா, லக்ஷ்மி தான் இருந்தாங்க.
மச்சான், நான் பரீட்சையில பாஸ் ஆயிட்டேனா? நாளைக்கு ஜமீன்தார் வருவாரா? மாப்பிள்ள, அந்த மாதிரிலாம் எந்த ஜமீன்தாரும் இல்லை. நான் சும்மா பொய் தான் சொன்னேன்.
அத கேட்டதோ ராஜேஷ்,
என்னது, எதுக்காக பொய் சொன்ன? என்ன பண்றது மச்சான், நான் பொய் சொல்லலைன்னா நீ எல்லாருக்கும் சாப்பாடு போட்டிருப்பியா? காலையில அந்த ரங்கையா வந்து பணம் கேட்டப்ப கொடுத்தியா? இல்லைன்னு சொல்லி தானே அனுப்பி வச்ச. ஆனா இன்னைக்கு நீ சாப்பாடு போட்டப்போ அவங்க முகத்துல தெரிஞ்ச சந்தோஷத்தை விட வேற என்ன வேணும்?
ஆமாங்க, பணம் செலவாகிறத பத்தி யோசிச்சா நம்ம வாழ்க்கையில எப்பவுமே நிம்மதியா வாழ முடியாது. ராஜேஷ் யோசிக்க ஆரம்பிச்சான்.
மச்சான், நீ சொல்றது உண்மைதான். ரங்கையா இன்னைக்கு என்னை கட்டிப்பிடிச்சி சந்தோஷத்தை தெரிவிச்சப்போ பணம் கொடுக்காத வேதனைய நான் அனுபவிச்சேன்.
வாழ்க்கையில பணம் முக்கியம்தான். ஆனா பணமே வாழ்க்கையா மாறிட்டா நம்மளோட வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லாம ஆயிடும்.
அதை கேட்ட ராஜேஷ்,
சரி மச்சான், இன்னைக்கு நான் ஒரு பாடத்தை கத்துக்கிட்டேன். நிச்சயமா இன்னையிலிருந்து நான் மாறிடுவேன்.
அந்த நிகழ்வு ராஜேஷோட மனச மாத்திடுச்சு. அவனுடைய கஞ்சத்தனம் எல்லாத்தையுமே விட்டு கஷ்டம்னு வரவங்களுக்கு உதவி செய்ய ஆரம்பிச்சான். சோமையாவோட புத்திசாலித்தனம் ராஜேஷ சுத்தமா மாத்திடுச்சு. இப்ப லக்ஷ்மியும் சந்தோஷமா இருந்தா. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, சேர்த்து வைக்கிறது நமக்கு தேவைப்படும் தான். ஆனா அதுக்காக கஞ்ச பிசினாரித்தனமா யாருக்குமே உதவாம இருக்கிறது தப்பு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாவது வருஷம். வேதாபுரம் அப்படிங்கிற ஊரு. அது சாயந்தரம் ஆறு மணி. சூரியன் மறைஞ்சுக்கிட்டு இருந்தான். சில்லுன்னு காத்தும் வீசிக்கிட்டு இருந்துச்சு. அப்ப ராஜையாவும் அவனுடைய மனைவி ரங்கம்மாவும் மாட்டு வண்டியில வந்துகிட்டு இருந்தாங்க. ராஜையா குளிர் தாங்க முடியாம போர்வையை இழுத்து போத்திக்கிட்டு,
அப்பப்பா, என்னடி ரங்கம்மா இது, பல்லெல்லாம் குளிர் தாங்க முடியாம நடுங்குது. பேசாம வீட்லயே இருந்திருக்கலாம். நல்லா குளிர் காஞ்சிக்கிட்டு மிளகா பஜ்ஜியை சுட்டு சாப்பிட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனா சூடா இருக்கிற ஊரை பார்க்க வந்திருக்கோம். இதெல்லாம் கட்டுக்கதை தான்.
நீங்க வேற சும்மா இருங்க, எப்ப பார்த்தாலும் எல்லாத்துக்குமே ஒரு சோம்பேறித்தனம். அதான் ஊர்ல எல்லாரும் சொல்றாங்கல்ல, இந்த ஊர்ல குளிரே இருக்காது, நல்லா அனலா கதகதப்பா இருக்கும்னு. நேரா வந்துட்டோம்ல, ஒரு எட்டு பார்த்துட்டு போயிடலாம்.
வந்துட்டோம் தான். ஆனா என் கை காலெல்லாம் உறைஞ்சி போச்சு. இந்த குளிர்ல மாடால கூட நடக்க முடியல. அதோ அந்த ஆலமரத்தை தாண்டனா அந்த ஊர் வருமாமா. பார்க்கலாம் அப்படி அங்க என்ன அனலா இருக்குன்னு. அதேப்படி இவ்வளோ குளிர்ல அந்த ஊரு மட்டும் நல்லா கதகதப்பா இருக்கும்.
எல்லாரும் சொல்றாங்கன்னா அதுல பொய் இருக்குமா? எங்க ஒரு நிமிஷம் இருங்க, கொஞ்சம் அந்த காத்த பாருங்க. அப்ப ராஜையா அந்த காத்த பார்த்து,
என்ன இந்த காத்துல அப்படி என்ன இருக்கு?
என்ன இருக்கா, இவ்வளவு நேரம் குளிர் காத்து தானே வீசிக்கிட்டு இருந்துச்சு, ஆனா ஆலமரத்தை தாண்டி வந்த உடனே அனல் காத்து வீசுதே, உங்களுக்கு வித்தியாசம் தெரியல? அப்ப ராஜையா ஆச்சரியமா,
அட ஆமா ரங்கம்மா, இப்ப என் உடம்பு முழுக்க அனல் காத்து தான் தொட்டுட்டு போகுது. சூரியனும் மறைஞ்சாச்சு. அனல் எங்க இருந்து வருது? ரொம்ப வித்தியாசமா இருக்கே.
அதுதானே இந்த ஊரோட மகிமையே, வாங்க உள்ள போனா உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஊருக்குள்ள ரெண்டு பேரும் போய்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஊர்ல இருக்கிற காட்சியை பார்த்து அவங்க ரெண்டு பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. ஊர்ல எல்லாரும் மெல்லிசான துணிகளை தான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. யாரும் ஒரு ஸ்வெட்டரையோ ஒரு தொப்பியையோ போட்டுக்கிட்டு இல்ல. அதை பார்த்து அவங்களுக்கு ஆச்சரியமா இருந்துச்சு.
ரங்கம்மா, அந்த பையனை பாத்தியா? உடம்புல சட்டை கூட போடாம இருக்கான். அவனுக்கு குளிராதா? இவ்வளோ நேரம் எனக்கு குளிரா இருந்துச்சு, ஆனா அவங்கள பார்க்கும்போது எனக்கு வேர்த்து ஊத்துதே.
அட ஆமாங்க, எல்லாரும் தெருவுல நின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க, சுறுசுறுப்பா இருக்காங்க. நம்ம ஊர்ல இந்நேரத்துக்கு எல்லாரும் படுத்துடுவாங்களே, ஆனா இவங்க எல்லாரும் ஏதோ சந்தையில இருக்கிற மாதிரி இருக்காங்க.
அதெல்லாம் சரி, ஆனா இந்த அனல் எங்கிருந்து வருது? இங்க எங்கேயும் நெருப்பு மூட்டின மாதிரி கூட இல்லையே.
அதை தெரிஞ்சுக்க தானே வந்திருக்கோம். வண்டியை அந்த சத்திரத்துக்கு விடுங்க. இன்னைக்கு ராத்திரி அந்த சத்திரத்துல தங்கிட்டு நாளைக்கு காலையில ஊரை சுத்தி பார்க்கலாம்.
சரி சரி, ஆனா எனக்கு பசிக்குது. இந்த அனல் காத்துல பசி அதிகமாகுது.
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. முதல்ல வண்டியை நிப்பாட்டுங்க. ராஜையா ரங்கம்மா ரெண்டு பேரும் ஒரு சத்திரத்துல வண்டியை நிப்பாட்டினாங்க. அந்த சத்திரத்தோட முதலாளி அவங்கள வரவேற்றாரு. கொண்டு வந்த பொருட்களை எல்லாத்தையுமே சத்திரத்துல வச்சுட்டு ராஜையா ரங்கம்மா ரெண்டு பேரும் ஊரை சுத்தி பாக்குறதுக்காக கிளம்புனாங்க. ஒவ்வொரு தெருவுலையும் ஒவ்வொரு வீட்டுலயும் ஏதோ வேலை நடந்துகிட்டு இருந்துச்சு. சில பேர் கூடை பின்றாங்க, சில பேர் அரிசியை போட்டு அரைச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஏன் ரங்கம்மா, இப்ப ராத்திரி எட்டு மணி ஆச்சு, எல்லாரும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்களே, இவங்களுக்கு சோர்வா இருக்காதா, தூக்கம் வராதா?
நீங்க ஒண்ணு கவனிச்சிங்களா? அவங்க செய்யறது வேலைதான், ஆனா சோர்வாவோ கோவமாவோ செய்யல. பாட்டு பாடிக்கிட்டு சந்தோஷமா செய்யறாங்க.
இந்த நேரத்துல வேலை செஞ்சாதான் வயிறு நிறையுமா என்ன? ராத்திரி நேரம் படுத்து தூங்கலாம்ல, அதான் பகல் இருக்கே.
ஒருவேளை இந்த ஊரு சூடா இருக்க காரணம் அதுவா இருக்குமோ? எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வேலை செய்யும் போது இந்த அனல் உருவாயிருக்குமா
சுமாரு ரங்கம்மா, மனுஷங்க ஒன்னா சேர்ந்து வேலை செய்யும் போது அனல் எப்படி உருவாகும்? இது கவிதைக்கு வேணும்னா நல்லா இருக்கலாம், ஆனா நாம உண்மையை தெரிஞ்சுக்கணும். வா, அங்க ஒரு பெரியவர் உக்காந்துக்கிட்டு இருக்காரு, அவர்கிட்ட கேட்கலாம்.
அப்படின்னு அவங்க வீரையாவோட வீட்டுக்கு போனாங்க. அங்க வீரையா மண்பானைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தான்.
ஆ ஏங்க, இந்த குளிர்காலத்துல இந்த நேரத்துல உக்காந்து மண்பானையை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு குளிர் எடுக்கலையா? யார் நீங்க? ஊருக்கு புதுசா? எங்களுக்கு ஏன் குளிர போகுது? வேலை செய்யும் போது இருக்கிற குளிரெல்லாம் பறந்து போயிட போகுது. இந்த ஊர்ல சோம்பேறித்தனம் குளிர கூப்பிடும், உழைப்பு குளிர துரத்தும்னு வழக்கம் இருக்கு.
நீங்க சொல்றது கேட்க நல்லா இருக்கு. உண்மையிலே உங்க ஊர்ல குளிர் கம்மியா தான் இருக்கு. அதுக்கு காரணம் என்ன? வீரையா சிரிச்சுக்கிட்டே,
எங்க ஊரு மண்ணுக்கு கீழே நெருப்பெரியுதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. நாங்க அதை நம்பல. நாங்க யாரும் சும்மா இருக்க மாட்டோம். பகல் முழுக்க வயல்ல வேலை பார்ப்போம், வீட்டுக்கு வந்ததும் வீட்டில் வேலை பார்ப்போம். அதனால தான் எங்க ஊரு சூடா இருக்கு. என்னது, வீட்டுக்கு வந்து வேலை செய்யறதால கதகதப்பா இருக்கா? சரி சரி, நீ உன் வேலையை பாருப்பா.
அவங்க ரெண்டு பேரும் இன்னும் கொஞ்சம் முன்னாடி போகும்போது ஊருக்கு நடுவுல ஒரு பெரிய பந்தல் போட்டு அங்க ஊர்ல இருக்கிற பொம்பளைங்க ஆம்பளைங்க எல்லாரும் சேர்ந்து பெரிய பெரிய பாத்திரத்துல சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அங்க அனல் அதிகமா இருந்துச்சு.
அடடா, இங்க தான் அனல் அதிகமா இருக்கிறாங்கம்மா. ஊருக்காரங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சமைக்கிறாங்க, அதனால தான் அனல் அதிகமா இருக்கு போல. ஊர்ல ஒரு வேளை எதுனா விசேஷமோ?
யாருக்கிட்டயாவது கேட்டா சொல்ல போறாங்க. இருங்க, யாரையாவது கூப்பிடுறேன்.
ஏமா, இங்க என்ன நடக்குது? தினமும் அன்னதானம் பண்றீங்களா?
அப்போ ஒருத்தங்க வந்து, இல்லைங்க, இது எங்க ஊரு கூட்டு சமையல். குளிர்காலத்துல ஒவ்வொரு வீட்டையும் சமைக்கிறது கஷ்டம் இல்லையா? ஒவ்வொரு வீட்டுல அப்பா அம்மா இல்லாத பசங்க இருக்காங்க, வயசானவங்களும் இருக்காங்க. அவங்களால குளிர் தாங்கிக்க முடியாது. இந்த நாலு மாசம் ஊர்ல இருக்கிற எல்லாரும் சேர்ந்து இங்கதான் சமைப்போம். ரங்கம்மா அதை கேட்டு, கூட்டு சமையலா, நல்லா இருக்கே, அப்ப யாருக்கும் அதிகமா சிரமம் இருக்காது, எல்லாரும் வயிறார சாப்பிடவும் செய்யலாம்.
யோசனை நல்லா தான் இருக்கு. ஆனா யாரு செலவு பண்றது? யார் அதிகம் சாப்பிட்றாங்க, யாரு குறைவா சாப்பிட்றாங்கன்னு தெரியணுமே.
அதனால என்னங்க, எல்லாரும் அவங்கவுங்க வீட்ல இருந்து அரிசி பருப்பு கொண்டு வந்து கொடுப்பாங்க. இல்லாதவங்களுக்காக இருக்கிறவங்க கொண்டு வருவாங்க. அடுப்பு எரியறதுனால இங்க சுத்தி எல்லா இடமும் கதகதப்பாதான் இருக்கும். ராத்திரி யாருக்காவது குளிரா இருந்தா இங்கே வந்து படுத்துருவாங்க.
ஓஹோ, அப்ப இந்த நெருப்பால தான் ஊரு அனலா இருக்கா? நான் மனுஷங்களோட உழைப்புன்னு சொன்னப்போ நம்பல. ஆனா இந்த காரணத்தை நான் நம்புறேன்.
வெறும் நெருப்பு மட்டும் இல்லைங்க, இந்த நெருப்புக்கு பின்னாடி இருக்கே இவங்களுடைய ஒற்றுமை. இதுதான் இந்த ஊரை அனலா வச்சிருக்கு. நம்ம ஊர்ல எல்லாரும் குறுக்குல செவரை கட்டி ஒருத்தங்க முகத்தை ஒருத்தங்க பாத்துக்காம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா இவங்க எல்லாரும் எப்படி ஒண்ணு ஒண்ணுமா வாழ்றாங்கன்னு பாருங்க.
சும்மா ஏதேதோ பேசிக்கிட்டு இருக்காத ரங்கம்மா. எனக்கு பசிக்குது, நாமளும் சாப்பிட முடியுமான்னு கேளு.
தாராளமா, எங்க ஊருக்கு வரவங்க எல்லாருமே எங்களுக்கு தெய்வத்துக்கு சமம். உங்களுக்காக சாப்பாடு போடுறது எங்க ஊருக்கு ரொம்பவும் பெருமைதான். ராஜையா ரங்கம்மா மண்டபத்துக்குள்ள போய் உக்காந்தாங்க. அங்க ஊர்ஜனங்களும் அவங்கள சுத்தி உக்காந்துக்கிட்டு சந்தோஷமா பேசி சிரிச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இது அவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப புதுசா இருந்துச்சு. அப்ப ராஜையா சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு,
ரங்கம்மா, இந்த சாப்பாடு ரொம்ப சுவையா இருக்கு. வீட்டில் நீ செய்யறத விடவே நல்லா இருக்கே.
நம்ம வீட்டுல நான் தனியா கஷ்டப்பட்டு சமைப்பேன், இங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா சமைக்கிறாங்க. அதனாலதான் நம்ம சாப்பிடுற சாப்பாடு இவ்ளோ சுவையா இருக்கு.
உண்மைதான், இங்க எனக்கு குளிரவும் மாட்டேங்குது. இந்நேரம் நம்ம ஊர்ல இருந்தா பத்து போர்வையை போத்தி இருப்பேன். ஆனா இங்க எதுவுமே போடலைனாலும் நல்லா தான் இருக்கு.
ம், நீங்க ஒண்ணு கவனிச்சிங்களா? இந்த ஊர்ல யாரும் சும்மாவே இல்ல. சின்ன பசங்க எல்லாரும் பரிமாறுறாங்க, வயசானவங்க எல்லாருமே இலைய வச்சு தட்டு பின்றாங்க. ஆனா நீங்க எல்லா வேலையும் செய்யறதுக்கு சோம்பேறித்தனப்படுறீங்க. இங்க பாருங்க எல்லாரும் சுறுசுறுப்பா இருக்கிறத. அப்ப ராமையா எல்லாத்தையும் பார்த்து,
ரங்கம்மா, என்னை திட்டலனா உனக்கு தூக்கம் வராதில்ல? இருந்தாலும் சந்தோஷமா தான் இருக்கு. குளிர்காலத்துல சூடான ஊருன்னு கேள்விப்பட்டதும் நான் நம்பல. ஆனா இந்த ஊர்ல இருக்கிறவங்க சேர்ந்து உருவாக்கின அனல்னு இப்பதான் தெரியுது.
மனுஷங்க தனியா இருந்தா எதுவும் சாதிக்க முடியாது. ஒன்னா சேர்ந்தா எது வேணும்னாலும் சாதிக்கலாம். நாம இவங்கள மாதிரி இல்லாம இன்னும் தனித்தனியா தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
உண்மைதான். நாளைக்கு நாம நம்ம ஊருக்கு போனதும் நாமளும் இவங்கள மாதிரியே பண்ணலாமா? வீட்டுக்கு முன்னாடி குளிர்காய நெருப்பு மூட்டி எல்லாரையுமே கூப்பிடலாம்.
ரங்கம்மா அதை கேட்டு, அப்பாடா, இப்போவாவது உங்களுக்கு ஒரு நல்ல யோசனை வந்துச்சே, சந்தோஷம். சாப்பிட்டு முடிச்சதும் சாந்தம்மா அவங்கள ஊர் எல்லையில இருக்கிற ஒரு பள்ளத்துக்கிட்ட கொண்டு போனாங்க. அந்த பள்ளத்துல இருந்து அனல் வெளியில வந்துகிட்டு இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி கேட்டீங்கல்ல இந்த அனலுக்கு காரணம் என்னன்னு. ஊருக்கு நடுவுல எரியற நெருப்பு ஒரு காரணம்னா இது இன்னொரு காரணம். ராஜையா ஆச்சரியமா,
என்ன இது, சுடு தண்ணி குளமா?
இல்ல இல்ல, இது எங்க ஊரு இயற்கை உரம். எங்க வீடுங்கள்ல மாடுங்க போடுற சாணம், பயன்படுத்துற காய்கறி தோலுங்க, அப்படியே காஞ்சி போன இலையெல்லாத்தையும் கொண்டு வந்து இங்க போடுவோம். இது அழுகி போகும்போது இதுல இருந்து ஒரு அனல் உருவாகும். அந்த அனலை குழாய் மூலமா ஊருக்கு நடுவுல இருக்கிற சில இடங்களுக்கு நாங்க கொண்டு போய் விடுவோம். அதை கேட்டு ராஜையா,
என்னது, குப்பையிலிருந்து அனலா? இது நல்ல விஷயமா இருக்கே.
பாத்தீங்களாங்க, இவங்க எதையும் வீணாக்குறதில்ல, கடைசியில குப்பையையும் பயன்படுத்துறாங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம், குப்பைக்கு நெருப்பு வச்சு புகையை மூட்டி அந்த புகையை சுவாசிச்சு நம்மளுடைய உடம்ப கெடுத்துக்கிறோம். இது எங்க முன்னோர்கள் எங்களுக்கு கத்துக் கொடுத்த பாடம். இயற்கையை நம்ம நேசிச்சா அது நம்மள பாதுகாக்கும். இந்த முறையில கொசுவும் எங்க ஊர்ல இருக்காது.
ரங்கம்மா, நான் இந்த ஊருக்கு வந்து நிறைய கத்துக்கிட்டேன். நான் இந்த அனலா இருக்கிற ஊரை பார்க்க மட்டும் வரல, இந்த ஊர்ல இருந்து நிறைய கத்துக்கிட்டு என் ஊருக்கு போறேன்.
சந்தோஷங்க. பயணங்கிறது புது இடத்த பாக்குறதுக்கு மட்டும் இல்ல, புது விஷயத்த கத்துக்கிறதுக்காகவும் தான். அன்னைக்கு ராத்திரி படுத்து தூங்கும்போது ராஜையாவுக்கு போத்திக்க போர்வை கூட தேவைப்படல. அடுத்த நாள் காலையில ஊஜனங்க எல்லாரும் எழுந்திருச்சு அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப ராஜையா அதை பார்த்து,
ரங்கம்மா, நான் ஒரு நல்ல தூக்கத்தை தூங்கி எழுந்தேன். கனவு கூட வரல.
மனசு அமைதியா இருந்தா தூக்கமும் நல்லாதாங்க வரும், வாங்க கிளம்பலாம். அவங்க ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷங்களுக்கும் சாந்தம்மாவுக்கும் நன்றியை சொல்லிட்டு வண்டி எடுத்துக்கிட்டு கிளம்பி போய்கிட்டு இருந்தாங்க.
ரங்கம்மா, இந்த ஊரை விட்டு போறத நினைச்சா கவலையா இருக்கு. இந்த அனலு இங்க இருக்கிற காத்துல மட்டும் இல்ல, இந்த ஊர் மக்களோட பேச்சுலையும் இருக்கு.
ஆமாங்க, நாம நம்ம ஊருக்கு போனதுக்கு அப்புறம் குளிர்காய நெருப்பு மட்டும் மூட்டுறதில்ல, இந்த கூட்டு சமையலை பத்தியும் பேசுவோம். அப்பதான் ஊர்ல இருக்கிற எல்லாரும் ஒற்றுமையா இருக்க முடியும்.
நிச்சயமா நம்ம கிட்ட வேலை செய்யற வேலையாட்கள் கிட்டயே முதல்ல ஆரம்பிக்கலாம். அவங்களுக்கு பணம் கொடுக்கறது மட்டும் இல்லாம நிறைய வசதிகளையும் செஞ்சு கொடுக்கணும்.
வண்டி ஆலமரத்தை தாண்டுச்சு. காத்து சில்லுன்னு வீசுச்சு. ராஜையா அவனுடைய சால்வையை எடுத்து போத்திக்கிட்டான். ஆனா மனசுக்குள்ள அந்த ஊரோட ஞாபகத்தை சுமந்துக்கிட்டு போய்கிட்டு இருந்தான். ராஜையா ரங்கம்மா அவங்க ஊருக்கு திரும்பி வந்தாங்க. ஆனா பழைய ஆட்களா இல்ல, அவங்க மனசுக்குள்ள பல யோசனையோட வந்தாங்க. வேதபுரம் கிராமம் அவங்களுக்கு ஒரு அனுபவத்தை மட்டும் கொடுக்கல, அவங்க ஊரோட மாற்றத்துக்கு ஒரு விதையாவும் இருந்துச்சு. குளிர்காலத்துல அனலா இருக்கணும்னா அத வானிலைய மாத்துறது கிடையாது, நம்மளுடைய பழக்க வழக்கத்தை மாத்துறது அப்படிங்கறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, ஒற்றுமையும் கஷ்டப்படுற குணமும் இயற்கையை நல்லபடியா பயன்படுத்திக்கிற விதமும் இது தெரிஞ்சிருந்தா எல்லா கஷ்டத்தையும் தாண்டி வரலாம். அப்படியே மனுஷங்களுக்கு மனுஷங்க உதவி செய்யற குணமும் இருந்தா எல்லா பிரச்சனையும் தீரும்.